அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். இறைசக்தி மையம் சார்பாக யோக சித்தர் ரா தர்ம சுவாமிகளின் அன்பான வணக்கம். அருளுரை கவனிங்க. உடம்பை விட்டு உயிர் பிரியும் பொழுது மனம் இருந்தால் நிச்சயம் மறுஜென்மம் உண்டு. உடம்பு விட்டு உயிர் பிரியும் பொழுது மனம் அழிந்திருந்தால் மறுஜென்மம் உறுதியாக இல்லை என்ற வார்த்தையை நீங்கள் எவ்வளோ நினைச்சு வைத்துக் கொள்ள வேண்டும். கவனிங்க, இதைத்தான் தாயுமான சுவாமி சொல்கிறார். சினமிறக்க கற்றாலும் சித்தியெல்லாம் பெற்றாலும் மனமிறக்க கல்லார்க்கு வாயேன் பராபரமே. நீங்கள் சினம் என்ன சினத்தை அடக்க கற்றிருந்தாலும் சரி, சித்தியெல்லாம் எந்த மந்திரம் என்ன சித்தி செய்திருந்தாலும் சரி, மனம் இறக்க கல்லாருக்கு வாயேன் பராபரமே அப்படிங்கிறார். அப்போ மனதை இறக்கன அழிக்க எனக்கு கற்றுக் கொடுப்பா என்று இறைவா பராபரம் இறைவனை கேட்டிருக்கேன். அப்போ மனம்னா என்ன, அது தோன்றிய இடம் என்ன, எப்படி அலையுது அப்படின்னா, மனம் மூச்சாக எண்ண அலைகளாக வந்துட்டுருக்கு. நம்ம விடக்கூடிய மூச்சில் 12 அங்குல மூச்சில் எண்ண அலைகளாக இருக்குது. நம்ம உடம்புக்குள்ளே 30 ட்ரில்லியன் செல்கள் இருக்கிறது. 30 ட்ரில்லியன் செல்களும் எண்ண அலைகள் உடைய எண்ண அலைகள் மூச்சாக வருது. அப்போ எண்ண அலைகளை நீங்கள் அடங்க செய்ய வேண்டும். எண்ண அலைகளை அழித்தால் மட்டுமே நீங்கள் மறுஜென்மம் உறுதியாக எடுக்க உங்களால் முடியாது, எடுக்க முடியும் ஆச்சுங்களா. அப்போ எண்ண அலைகளை மனதை அடங்க செய்து அழிக்க வேண்டும் ஆச்சுங்களா. இந்த மனம் எதனால் அழியும்? 7 கோடி மந்திரம் இருக்குது. 7 கோடி மந்திரத்தில் அழிக்க முடியுமா? அழியாது. குண்டலினி அழிக்க முடியுமா? அழியாது. எதனால் மட்டுமே மனம் அடங்கும் அழியும் என்றால் ஆதி பிரணவத்தால் மட்டுமே மனம் அடங்கும், மனம் அழியும். ஆதி பிரணவத்தை யார் இங்கே பயன்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு மனம்ங்கிறது மூச்சு வந்துருக்கு பார்த்தீங்களா? உங்கள் மூச்சு சுவாசம் வெளியே வராது. நம்ம உடம்புக்குரிய 30 ட்ரில்லியனுடைய செல்களை எண்ண பதிவு அளித்தாதான் உங்களுக்கு மறு ஜென்மம் நிச்சயம் உண்டு. அதை அழிக்கக்கூடிய சக்தி இந்த உலகில் ஆதி பிரணவத்தால் மட்டுமே உண்டு. இறைசக்தி மையத்தில் ஆதி பிரண வாசிய வித்தையில் மனதை அடங்க மனதை அழிக்க கற்றுத்தர ஒரு மணி நேரத்தில் மனம் அடங்க கற்றுத்தருகிறோம். அழிக்கிறது நீங்கள் தான் ப்ராக்டிஸ் பண்ணணும். 790 463 80 79. சகல சௌபாக்கியம் பெறுக.